உலக மீனவர் நாளையொட்டி கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் கடல் அன்னையை மலர் தூவி வழிபட்டனர். மீன்களை வாரி வழங்கும் கடல் அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் தங்களது கோரிக்கைகளை அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லும் விதமாகவும் ஆண்டுதோறும் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியை மீனவர் நாளை கடலோர மீனவ கிராம மக்கள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான மீனவர் நாளை கன்னியாகுமரி மாவட்டம் பெரியகாடு பகுதியில் வசிக்கும் மீனவர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். மீனவர்களின் படகுகளுக்கு பாதிரிமார்கள் புனித நீர் தெளித்தனர். கடல் அன்னைக்கு நன்றி தெரிவித்து துதிப்பாடல் பாடிய மீனவ கிராம மக்கள் கடல் அலைகள் மீது மலர்களை தூவி வழிபட்டனர். பேரிடர் காலங்களில் புயல் குறித்த எச்சரிக்கையை உடனுக்குடன் தெரிவிக்கும் வகையில் அதிநவீன கருவிகளை மீனவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்தனர்.
இந்த நாட்களில் அரசனுடைய கவனத்திற்கு சில காரியங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் விரும்புகின்றோம். கடலில் சென்று தொழில் செய்கின்ற மீனவனுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். இந்த மாவட்டத்தில் மீனவர்களுக்கு பாதுகாப்பை வழங்குவதற்கான நல்ல ஹெலிகாப்டர் தளத்தை உருவாக்க வேண்டும். மீனவர்களுக்கு ஆழ்கடலில் சென்று மீன் பிடிக்கின்றவர்களுக்கு பேரிடர் எச்சரிக்கை செய்திகளை உடனடியாக சென்று சேர்வதற்கான கருவிகளை, உயர் தொழில்நுட்ப கருவிகள் அவருக்கு வழங்கப்பட வேண்டும். இவற்றையெல்லாம் உறுதி செய்து இன்னும் இன்னும் சிறப்பாக இந்த மீனவ சமூகம் பாதுகாப்போடும் நம்பிக்கையோடும் தொழில் செய்து கரை திரும்புகின்ற நல்ல விஷயத்தை அரசு முன்னெடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.